இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் நைட் வீடியோவில் சொன்ன மாதிரி ஒரு மாஸ் வின்னிங் நமக்கு இன்றைக்கி வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் நம்ம ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் ரெண்டாம் நம்பர் சொல்லியிருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பி போர்டில் ஆறாம் நம்பர் நம்ம மேட்ச் பண்ணியிருந்தோம். சரி, சிங்கிள் போர்டு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் ஆறு, சி போர்டில் ரெண்டு மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபிசியில் நம்ம பாக்ஸில் கொடுத்துருந்தோம் அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பிசி பாஸ் பண்ணியிருக்கோம். அது இல்லாமல் இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி ரெண்டு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு த்ரீ டி போயிருக்கு. சரிங்களா? ஏபிசி வந்து ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் நமக்கு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏபி பிசி ஏசியில் ரெண்டு ரெண்டு கொடுத்துருந்தோம். மாசாக வின்னிங் மாஸ் வின்னிங் வந்திருக்கு. சரிங்களா? தட்டி தூக்கியிருக்கோம். ஏன்னா நம்ம இன்றைக்கி வீடியோ போட்டோம். மற்ற நாள் கூட நம்ம வீடியோவில் சொல்லலை. வீடியோவில் போட்டதை கூட நான் இப்போ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். மற்ற நாள் நான் டூ ஃபார்ட்டி வாட்ஸ்அப் குரூப்பில் தான் போட்டிருந்தேன். இப்போ யூடியூப்லேயே போட்டிருந்தோம் பாருங்கள். அதை அதில் தெளிவாக சொல்லியிருந்தேன் நான். வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும். ரெண்டு ரெண்டு வருது, நாலு நாலு வருது, ஜீரோ ஜீரோ வரதுனால அதை வச்சு ஒரு பேர் யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் டபுள்ஸ் அப்படின்னா ரெண்டு ரெண்டுக்கும் நாலு நாலுக்கும் போங்கன்றதையும் தெளிவாக சொல்லியிருந்தேன். ஸோ ரெண்டு ரெண்டு அப்படின்றது வந்து நமக்கு வந்து ஏபிபிசிஎஸ்சியில் மாசாக ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. சிங்கிள் போர்டில் ஏ அண்டு சி வந்து மாசாக தட்டி தூக்கியிருக்கோம் நம்ம வீடியோவில் கொடுத்ததில்ல. அது மட்டும் இல்லாமல் ஏபிசி த்ரீ டி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். என்ன கொடுத்தோம்னா ரெண்டு ரெண்டு மூணு, ரெண்டு ரெண்டு அஞ்சு கொடுத்துருந்தோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் ரெண்டு ரெண்டு ஒன்றுன்னு கொடுத்துருந்தோம். ஜஸ்ட்டு பவரில் மிஸ் ஆயிடுச்சு. புரியுதுங்களா உங்களுக்கு? இரநூத்தி அறுபத்தி ரெண்டுக்கு நம்ம இரநூத்தி பன்னெண்டுன்னு கொடுத்துருந்தோம். ஒன்று ஆறு அப்படி பவரில் தான் ஜஸ்ட் மிஸ்ஸில் போயிருக்கு. போர்டு வச்சிருந்து வெற்றி பெற்ற வாழ்த்து வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப சொல்கிறேன், என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன் சொல்கிறேன்னா டூ ஃபார்ட்டியில் நான் கொடுத்தது உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் பாருங்கள். டூ ஃபார்ட்டியில் வந்து நான் மேலே கொடுக்குறப்ப நான் ரெண்டு ஆறு ஆறுன்னு கொடுத்துருந்தேன். எப்பயுமே அதை பாக்ஸ் போட சொல்லுவேன் ஃபஸ்ட் ரெண்டு நம்பரை. பாக்ஸ் போட்டிங்கன்னா அறுநூற்றி அறுபத்தி ரெண்டு பிசி பாஸ் ஆகிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த பேர் அப்படியே அங்கே வந்திருக்கும். ரெண்டு ரெண்டு ஒன்று, அதாவது இரநூத்தி பன்னெண்டு, இரநூத்தி முப்பத்தி ரெண்டு, இரநூத்தி ஐம்பத்தி மூணுன்னு வந்திருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு சென்டர் போர்டில் நமக்கு பவரில் தான் மிஸ் பண்ணியிருக்கோம். மீதி எல்லா நம்பரும் மேட்ச் பண்ணி கொஞ்சம் ஐடியா பண்ணி தான் தட்டி தூக்கியிருக்கலாம். அதேமாதிரி பி போர்டு பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நான் ஆறாம் நம்பர் ஒன்பது ஆறு அப்படின்னு ரெண்டு ஆப்ஷனுக்கு மட்டும் தான் போயிருந்தேன். ஸோ ஆறாம் நம்பர் மாதம் ஹிட் பண்ணி கொடுத்துருக்கு. ஸோ போர்டு வச்சு வெற்றி பெற்றிருந்தால் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், நம்ம சேனலில் ஒரு மாசான ஒரு guessing கொடுத்துட்ருக்கோம், நல்ல ஒரு வின்னிங் கொடுத்துட்ருக்கோம். எல்லாம் அதை பயன்படுத்திக்காங்க. திரும்ப திரும்ப சொல்கிறேன், கொஞ்ச நாள் வீடியோ போடாமல் இருந்தால் அதனால் உங்கள் friends, Facebook group, WhatsApp group எல்லாத்தையும் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாத்துக்கும் போய் ரீச் ஆகட்டும், அவங்களுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். திரும்ப நான் சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், ஏன் சொல்கிறேன் அப்படின்னா நம்ம சிங்கிள் போர்டில் என்ன கொடுத்தோமோ அது மாசாக வின் பண்ணி கொடுத்துருக்கோம். சரிங்களா? மாஸ் இன் மாஸ் ஹிட்டு தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏ போர்டு அண்டு சி போர்டில் ஆனால் நம்ம அங்கே தெளிவாகவே சொல்லியிருந்தோம் ரெண்டு ரெண்டு தான்ன்றது. அதை வச்சு தான் ஆல் போர்டு ரெண்டு ரெண்டு மேட்ச் பண்ணியிருந்தோம். மாசாக வின்னிங் வந்திருக்கு. ரெண்டு ரெண்டை வச்சு நம்ம மூணு பேர் கொடுத்துருந்தோம். கொஞ்சம் இது பண்ணியிருந்தீங்கன்னா மாற்றி அடிச்சிருக்கலாம். நம்ம ரெண்டு ஆறு ஆறுன்னு ஆறு டபுள் செய்யுமோன்னா அவங்க ரெண்டு அடிச்சிட்டாங்க. சரிங்களா? அந்த ரெண்டை வச்சிருந்துமே நம்ம கொடுத்துருந்தோம். ஒன்றுன்னு போயிருந்தோம், அவங்க ஆறு மாற்றிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நமக்கு ஜஸ்ட் மிஸ்ஸில் தான் த்ரீ டி டெய்லியுமே போயிட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம பிசி பாஸ் பண்ணிட்டோம். ஆல் போர்ட்லேயும் ரெண்டு ரெண்டு பாஸ் பண்ணிட்டோம். ஸோ போர்டு வச்சிருந்து வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். திரும்ப திரும்ப நான் சொல்கிறது என்னென்னா, என் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வெற்றி பெற்ற எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, thank you.